வணக்கம் நண்பர்களே. பெண் வாக்காளர்களுடைய வாக்குகளை கவருவதற்காக திமுக கனிமொழியை பயன்படுத்தலாம் என்ற ஒரு முடிவில் இருக்கிறது. சில தினங்களுக்கு முன்னால் துர்கா ஸ்டாலின் அவர்களையே ஒரு தொகுதியில் நிற்க வைக்க வேண்டும், குறிப்பாக மயிலாப்பூரில் நிற்க வச்சு எம்எல்ஏ ஆக்கிடணும்னு ஒரு குறிப்பில் இருக்காங்க. இது சில நாட்களுக்கு முன்பே நம்ம சேனலில் போட்டிருந்தேன். கிருத்திகா ஸ்டாலினும் மேலே வர்றாங்க. ஏன்னா ஒரு மக்கு பையனாக இருக்கிறாரு உதயநிதி, தப்பாக சொல்லக்கூடாது, மன்னிக்கணும், ஆக்டிவாக இல்லை. ஸோ பெண் ஆளுமை, திமுக கட்சியினுடைய பெண் ஆளுமைகளாக கருதப்படுகிற இந்த இரண்டு பேரும், மணி துர்கா ஸ்டாலின் அண்ட் உதயநிதி, இவங்க கிருத்திகா ஸ்டா உதயநிதி, இதுக்கு இதுக்கு இடையில கனிமொழி இந்த கட்சியை கைப்பற்றி விட வேண்டும் அப்படின்னு ஒரு முயற்சியில் வர்றார். ஏன்னா தன் தந்தையின் கட்சி, கருணாநிதியின் கட்சி, அப்போ முழு வாரிசு நான் தான். இதில் இவங்க எங்கே வந்தாங்க? யார்? துர்கா ஸ்டாலினும் கிருத்திகா ஸ்டாலினும் அடுத்த கட்ட வாரிசு. ஆனால் நேரடியான உண்மையான வாரிசு, நான் ஏன் வரக்கூடாது, இந்த கட்சியை நான் ஏன் கைப்பற்றக்கூடாது என்ற எண்ணத்தில் அவரும் இங்கு வருகிறார். ஆக இப்போ இந்த கட்சியை கைப்பற்றப் போவது யார்? திமுகவின் கட்சியை கைப்பற்ற போ பெண் ஆளுமையாக கைப்பற்றப் போவது யார்? இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான டாப்பிக்காக ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஏன் இது வந்து சும்மா பரபரப்பு காரணம் சொல்லலை, ஏன் அப்படி கருதப்படுது அப்படின்னா, முக்கியமான பெண் ஆளுமைகள் சேரும் பொழுது, ஏன்னா ஜெயலலிதாவுக்கு அப்புறமே தமிழக அரசியலில் அப்படி ஒரு முக்கிய பெண் ஆளுமை இல்லை. அப்படி ஒரு முக்கியமான இட பெண் ஆளுமையாக வரணும் அப்படின்னா ஸ்டாலின் மன்னிக்கணும், கனிமொழி கருணாநிதி தான் அதுக்கு வர முடியும். ஸோ முக்கியமான ஆளுமை ஏன் கருமை இது கருதப்படுது அப்படின்னா, வர்றவங்க கட்சியை கைப்பற்றக்கூடாதுங்கிறதுல ஸ்டாலின் உறுதியாக இருக்கார், குழப்பம் வேண்டாம். அது மனைவியாகவோ மருமகளாகவோ இருக்கும் பட்சத்தில் கட்சி கைப்பற்றப்படுவதிலிருந்து தப்பிக்கலாம். இதுதான் இப்போ அவர் ஸ்டாலினுடைய கவலை. அவருக்கு வந்து எப்படினாலும் ஒரு பெண் பெண்கள் ஓட்டை கவருவதற்கு ஆள் வேணும். இந்த இடத்துல கவனமாக கை நோத்துங்கன்றனால அப்படி ஒரு அரசியல் விளையாட்டை விளையாடுகிறார்கள். தொடர்ந்து பார்ப்போம், திமுகவை கைப்பற்ற போகும் பெண் ஆளுமை யார்? தொடர்ந்து கடும் போட்டி, இதில் யார் வெற்றி பெறப் போகிறார்கள்? தொடர்ந்து பேசலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.